ஹாய் எவ்ரிஒன், நான் உங்க டாக்டர் தினேஷ் பேசுறேன், ஹோமியோபதி கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கிட்னி ஸ்டோன், அதாவது நெஃப்ரோலித்தியாசிஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, Subscribe பண்ண மறந்துடாது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிட்னி ஸ்டோன் அதாவது நெஃப்ரோலித்தியாசிஸ், இது எல்லாருக்கும் இப்ப காமனா வருது. ஏன் கிட்னி ஸ்டோன் வருது ஒரு பேஷண்ட்டுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒழுங்கா தண்ணி குடிக்காததுனாலயும் இல்ல புரோட்டீன் இன்டேக் வந்து நம்ம அதிகமா எடுக்கிறதுனாலே வரலாம். கிட்னில எப்படி ஸ்டோன் உருவாகுது? அதுக்கு ஒரு mechanism, acid, minerals, other substance like sodium, calcium, oxalate, uric acid இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து சேர்ந்து அது ஒரு கிறிஸ்டலா ஃபார்ம் ஆகும். அதுதான் ஸ்டோன். அது மாச கணக்காவும் இருக்கலாம், இல்ல வருஷ கணக்காவும் இருக்கலாம். ஸ்டோன்ஸ் பாத்தீங்கன்னா நாலு வகை இருக்கு. ஒன்னு வந்து கால்சியம் ஆக்சலேட், கால்சியம் பாஸ்பேட். இது எதனால வரும் பாத்தீங்கன்னா, நம்ம ஒழுங்கா தண்ணி குடிக்காததுனால மோஸ்ட் காமனா வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன். அது எதனால வரும் பாத்தீங்கன்னா, நம்ம அதிகமா வந்து ஃபுட்டுல வந்து புரோட்டீன் இன்டேக் அதிகமா இருக்கிறதுனால யூரிக் ஆசிட் ஸ்டோன் வரும். புரோட்டீன்னா என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சிக்கன், மட்டன், பீஃப் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன் கண்டென்ட்டும் அதிகமா இருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரூவைட் ஸ்டோன், ஸ்டாகான் ஸ்டோன், அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. எதனால மோஸ்ட் காமனா வரும் பாத்தீங்கன்னா, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால வரும். ஃபோர்த் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டைன் ஸ்டோன். இது எதனால மோஸ்ட் காமனா வரும் பாத்தீங்கன்னா, family history of kidney stone இருக்கிறதுனால வரும். ஹெமச்சூரியா மோஸ்ட் காமனா வரும். ஹெமச்சூரியானா என்னன்னா, அந்த சைஸ் ஸ்டோன் பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப எலிவேட்டட் எட்ஜஸா இருக்கும். அது வந்து நம்ம யூரிட்டர்ல வரும்போது கிழிச்சு அதனால ரத்தம் வரும். அதுதான் ஹெமச்சூரியா, வேற எதுவும் இல்லை. நமக்கு கிட்னி ஸ்டோன் தான் இருக்கா அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் பாத்தீங்கன்னா, அதுக்கான symptoms வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அடிவயிறு வலி இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், முதுகு வலி, பிளாங்க்ஸ் ரெண்டு பக்கமும் வலி இருக்கும். லெஃப்ட் சைடு இருந்ததுன்னா லெஃப்ட் சைடு கிட்னி ஸ்டோன் இருக்குன்னு அர்த்தம். ரைட் சைட்ல இருந்ததுன்னா ரைட் சைட்ல கிட்னி ஸ்டோன் இருக்குன்னு அர்த்தம். இதே நமக்கு வந்து அடி வயிறு இந்த இடத்துல லாயின்ஸ்ல வலி இருந்ததுன்னா, அப்போ வந்து நம்ம கிட்னி ஸ்டோன் வந்து யூரிட்டர்ல இருக்குன்னு அர்த்தம். யூரிட்டர்னா என்ன அப்படி பாத்தீங்கன்னா, நம்ம கிட்னியும் பிளாடரையும் கனெக்ட் பண்ற ஒரு வழி தான் யூரிட்டர். ஒரு டியூப் மாதிரி இருக்கும். அந்த டியூப்ல ஸ்டோன் அடைச்சிருந்ததுன்னா இந்த லாயின்ஸ் ஏரியால பெயின் வரும். ஹெமச்சூரியா வந்ததுன்னா என்ன காரணம்னா, அந்த ஸ்டோன் வந்து போற வழியில கிழிச்சு பிளட் மிக்ஸ் ஆகியும் வரலாம். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் நிறைய ஆச்சுன்னா யூரின்ல வந்து ஸ்மெல் வரவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. நமக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்ல கிட்னி ஸ்டோன் இருக்கான்னு ஒரு டவுட் இருக்கலாம். ஏன்னா சேம் சிம்டம் தான் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கும் கிட்னி ஸ்டோனுக்கும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெக்கரண்ட் ஃபீவர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும், ஷிவரிங் இருக்கும், அதுக்கப்புறம் பேக் பெயின் அதே மாதிரி தான் இருக்கும்.
சேம் கிட்னி ஸ்டோன் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் கிட்னி ஸ்டோனுக்கும் யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, கிட்னி ஸ்டோன் வந்து உங்களால் பெயின் இன்டாலரபிளா இருக்கும். அதுவும் இல்லாம வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும், லாயின்ஸ்ல பெயின் இருக்கும். ஆனால் அதே வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னா பர்னிங் மிக்சுரேஷன் மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட் காமனாக ஃபீவர் வரும், சில்க்ஸ் வரும். கிட்னி ஸ்டோன் நமக்கு இருக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நம்ம எடுக்கணும். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்த உடனே நம்ம கிட்னில எந்த இடத்துல ஸ்டோன் இருக்கு, எவ்வளவு சைஸ் ஸ்டோன் இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ரூல் அவுட் பண்ணுவோம். கிட்னி ஸ்டோன் நமக்கு வராம எப்படி தவிர்க்கலாம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தண்ணி குடிங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன் இன்டேக்கை கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது சிக்கன், மட்டன், பீஃப் இந்த மாதிரி புரோட்டீன் அதிகமா இருக்கிற ஃபுட்டை வந்து கம்மி பண்ணுங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் சி ரிச் ஃபுட், அதாவது லெமன் சாத்துக்குடி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்க. நாலாவது வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு, வாழைத்தண்டு ஜூஸ் இந்த மாதிரி குடிங்க. வாழைத்தண்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூசஸ் இருக்கு. லைக் ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு, கான்ஸ்டிபேஷன் ட்ரீட் பண்ணும், அதே மாதிரி பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய யூசஸ் இருக்கு. ஃபிஃப்த் வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் இன்டேக் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. லைக் கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்க எடுப்பாங்க ஜாயிண்ட் பெயினுக்கு அந்த மாதிரி. இது ஏன் எடுக்கக்கூடாது சொல்றேன் பாத்தீங்கன்னா, கால்சியம் வந்து கிட்னில வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒரு ஸ்டோனாவும் வரலாம். மோஸ்ட் காமனா வர்றது பாத்தீங்கன்னா calcium oxalate, calcium phosphate stone தான். அதனால தான் வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சொல்றேன். அதே மாதிரி சால்ட்டு, சுகர் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா healthy life style like exercise இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன கிட்னி ஸ்டோனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான், தண்ணி நிறைய குடிங்க. அலோபதியில வந்து பார்த்தீங்கன்னா டென் எம்எம்க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக சர்ஜரி சொல்லுவாங்க. நம்ம ஹோமியோபதியில கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும். ஸ்டோன் வந்து யூரின்லேயே கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். ஹோமியோபதியில எனக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, தேர்ட்டீன் எம்எம் ஸ்டோன் இருந்தது. அவங்களுக்கு வித்தின் டூ மந்த்ஸ்ல வந்து யூரின்லேயே கொண்டு வந்துருச்சு. ஆஃப்டர் அவங்களுக்கு வந்து யூரின்ல வந்த ஸ்டோனுக்கான ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய கிளினிக் பேர் வந்து R N HOMOEO CLINIC, GUMMIDIPOONDIல இருக்கு. Thank you.